ramanathapuram அருகே கிராமத்துக்கே புத்தாடை வழங்கி பொங்கல் விழாவை கொண்டாடிய பொதுமக்கள். ramanathapuram மாவட்டம் நாகாச்சி கிராமத்தில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் கோவிலில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடந்தது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயத்தில் விநாயக பெருமானுக்கு மேளதாளங்கள் முழங்க பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. தை திருநாளாம் தமிழர் திருநாளை முன்னிட்டு நாகாச்சி கிராமத்தில் உள்ள ஏழை எளிய மற்றும் வயதான முதியவர்களுக்கு என அனைத்து பொதுமக்களுக்கும் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாட புத்தாடைகள் வழங்கப்பட்டது. இதில் காளிமுத்து டிராவல்ஸ் உரிமையாளர்கள் SME Subramanian, Mariammal Nachiyar, SME Naganathan, Pathampiriyal Nachiyar ஆகியோர் ஏற்பாட்டில் சிறப்பு அன்னதானம் வழங்கி விழாவை துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள ஏழை எளியோர் 1000 நபர்களுக்கு வேஷ்டி, சட்டை, சேலை உள்ளிட்ட பொங்கல் பரிசு தொகுப்புகளை ramanathapuram ராம்கோ இயக்குனர் பாதம்பிரியாள் நாகநாதன் ஆகியோர் ஏற்பாட்டில் வழங்கினர். இதில் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் Kalanjiyam, Kalimuthu travels Kannan, Prasad, Karthik, sports star Ulaganathan, Raja, கோவில் நிர்வாகிகள் முனீஸ்வரன், முருகதாஸ் உள்பட பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.